Back to Bhavani lifestyle. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? உங்கள் சண்டே எப்படி போச்சு? எங்கள் சண்டே வந்து காலையில் இட்லி அவிச்சு தின்னு முட்டைச்சோறை கிண்டி பொழுத போக்கியாச்சு. இனி சண்டே முடியறதுக்கு இன்னொரு பாதி நாள் இருக்குது. அதனால நம்ம ஏதாவது கடைக்கு தான் அப்படியே மார்க்கெட்டு பக்கம் இறங்கியாச்சு. ஏன்னா பையனும் வேலைக்கு போயாச்சு, இவரும் வேலைக்கு போயாச்சு. நம்ம இப்போ நான் காலையிலேயே எனக்கு அவசர அவசரமாக நான்வெஜ் எதுவும் பண்ண முடியல. அந்த கேப்பில் வந்து இருக்கிறத கொடுத்தாச்சு. இனி நைட்டில் ஏதாவது சாப்பாடு பண்ணலாம், அதான் என்ன வாங்கலாம்னு நினச்சின்னா மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கிட்டேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் அவ்வளோ கூட்டம் இல்லை, சிலப்போ பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். நான் என்ன வாங்க போகிறேன் எனக்கே தெரியல. இருந்தாலும் கோல்டன் கலர் ப பைய தூக்கிட்டு பரப்பிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பட்டை சுத்தமாக முடிஞ்சு போச்சு, கிராம்பு முடிஞ்சு போச்சு. வாங்கிக்கணும் ஒரு பாக்கெட்டு. எது எடுத்தாலும் பத்து ரூபா, எது எடுத்தாலும் பத்து ரூபா, எது எடுத்தாலும் பத்து ரூபா. எல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கலாம். பட்டை, ஸ்டார் பூ, பின்ன இந்த ஜாதிகா பூ, ஒரு கிராம்பு, இவ்வளோ போதும். ஹலோ, நாற்பது ரூபா போனி பண்ணியாச்சுன்னா பூண்டு தேடி வந்திருக்கேன். பூண்டு சுத்தமாக வீட்டில் இல்லை. நான் எப்போவுமே கடை பக்கத்தில் தான் பூண்டு, வெங்காயம், தக்காளி வாங்குவேன். இப்போ சோதனைக்கு ரெண்டு தடவையும் மார்க்கெட்டுக்கு என்னால் போக முடியாமல் ஆயிட்டு. துணி விற்கிறவங்க பாருங்கள், ஒரு லேடி வந்து காரில் போட்டு விற்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க எப்படியுமே பண்ணலாம், வாழ்கிறவங்க எப்படியும் வாழலாம். முடியாதுன்னு சொல்கிறவங்க தான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை. அது பெண்கள் நினச்சா முடியாது எதுவுமே இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன சோம்பேறி, அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பத்து ரூபாய்க்கு பொரி வாங்கிக்கலாம். மீனுக்கு சாப்பாடு போட்டு ரொம்ப நாள் ஆகுது, டைமே கிடைக்கனால பத்து ரூபாய்க்கு தான் வாங்க போகிறேன். அவங்களுக்கு அந்த பை திறக்கவே மா முடியல, போட்டு தடவிட்டு இருக்காங்க. ஃபைனலாக திறந்துட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க மழை காரணமாக நமத்து பேர் தான், அதாங்க மூட்டை கட்டி வச்சுருக்கேன். மிந்தி இந்த கூடையில் வைப்பாங்க, இப்போ மழை வருது பார்த்திங்கன்னா, அதான் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. மனுஷனே நமத்து போய் கிடக்கான், பொறி என்னத்துக்கு அவன் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம பத்து ரூபாய்க்கு பொறி வாங்கியாச்சு. இனி அடுத்து முத மீனுக்கு சாப்பாடு போட்டுட்டு பின்ன நமக்கு என்ன கிடைக்குன்னு வாங்கலாம். நான் அப்படியே மட நடந்து நடந்து மீன் மார்க்கெட்லாம் கடந்து குளத்து பக்கத்தில் வந்துட்டேன். இதுக்கு முன்னே நான் நிறைய இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குளத்துது இது பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சாயங்காலம் மார்க்கெட்டுக்கு இறங்குவாங்க, வாக் பண்ண இறங்குவாங்க. எனக்கு இதெல்லாம் டைமே கிடைக்கிறதில்ல. பார்த்திங்களா எவ்வளோ பேர் உட்காந்து மீனுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, உட்காந்து மீன் பிடிக்கிறாங்க, டைம் பாஸ் பண்ணுறாங்க. நம்மளும் இங்கேனா பார்த்து சக்குன்னு உட்காந்துடலாம். நம்ம ரொம்ப மூட்டையை ஓப்பன் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மும்பையில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, மீனுக்கு தான் சாப்பாடு போட்டால் நம்மளை விட்டுட்டு போனவங்கள நினச்சி சாப்பாடு கொடுக்குற ஐதீகம்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை பொய் எனக்கு தெரியாது. நான் அப்படி கொடுக்கறதில்ல. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது யாருக்கோ அன்னதானம் தான் பெருசாக நமக்கு பண்ண முடியறதில்ல. ஏதோ மீனுங்களுக்காவது நம்ம ஏதாவது கொடுப்போம், பத்து ரூபாயில் காரியத்தை முடிக்கலாம் நான் நினைக்கிறேன். ஒரு பசி ஆற்றுன்னு நினைக்கிறேன். எனக்கு புண்ணியெல்லாம் வேண்டாம்.
போகும்போது ஒன்றும் கொண்டு போகிறது கிடையாது. எதுக்கு புண்ணியத்தையும் பாவத்தையும் சேர்க்கணும் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே அந்த பக்கத்துலேருந்து வந்து சாப்பிட்றாங்க, இங்கே வரல யாரும். அது தெரியுதுன்னா அந்த கலர் கலராக அது ஒரு பெரிய ராமர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராமர் கோயிலுக்காக தான் வந்து வருஷம் வருஷம் இங்கே திருவிழா மாதிரி வரும். இன்னும் மெயினாக எங்கள் வீட்டு பிள்ளையார்னா வந்து இந்த குளத்துல தான் க கரைச்சோம் போன வருஷம். இன்னும் ரெண்டு மாதத்துல பிள்ளையாரப்பா வரப்போகிறார், இங்கே தான் கொண்டாந்து கரைப்போம். இப்போ அரை மணி நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணியாச்சு. இருக்கிற மொத்தத்தையும் தட்டிடுவோம். இது மீனுக்குன்னு வாங்கிட்டு திருப்பி கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் மொத்தத்தையும் தட்டிட்டேன். சரி வாங்க பார்ப்போம், பார்த்துக்கோங்க ஒரு தடவை குளத்துல எல்லாம். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரணும் ஆசை, ஆனால் வீட்டில் வேலை இருக்குது, சமையல் பண்ணணும், சண்டே கொண்டாடணும்ல. மீன் மார்க்கெட்டில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மீன் பொரித்து சாப்பிட்ணும் ரொம்ப நாள் ஆசை. ஆனால் எனக்குன்னு போட்டு நூறுரூபா வேஸ்ட் பண்ணணுமா நினைக்கும் போது வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். பையன் சாப்பிட மாட்டான். இது நூறுரூவா கூறு, இது நூறுரூவா கூறு, இது நூற்றம்பது ரூபா கூறான். இது எந்த மீன் தெரியல. ம் ம் வாங்க அப்படியே லேசாக முன்ன போயிட்டு வருவோம். மீன் வாங்கினாலும் தான் வாங்குவேன். எனக்கு நாற்றம் வந்தோடனே மீன் சாப்பிட்ற, வீட்டில் இருக்கும் போது யாராவது யூடியூப்பில் பார்க்கும்போது மீன் சாப்பிடணும் சாப்பிடணும் ஆசையாக இருக்குது. இங்கே நாற்றத்தை பார்த்தோன்னே குடலை முறுக்குது எனக்கு. நானே கழுவி நானே வைக்கும் போது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இவர் எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் சாப்பிடுவார், மறுநாள் கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவார். பின்ன நான் கடந்து ஒத்தையில சாப்பிட்ணும். இந்த மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் வந்து இரநூறுபா சொல்கிறாங்க, நான் நூற்றம்பது ரூபா கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே என்னமோ பெரிய பெரிய கிலோ மீன் போட்டிருக்காங்க, பார்க்க எனக்கு பயமாக இருக்குது. நாத்தம் அப்பா. ம் கூட்டத்துக்கு மீன் மீனுக்கு சரி கூட்டத்தை பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வெளியே ஓடி வந்துட்டேன். நாத்தம் என் குடலை பிரட்டி போட்டுட்டு எனக்கு மீன் சாப்பிட்ற ஆசையே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா என்ன ஒரு நாத்தம் ஆண்டவனே. எனக்கு மீன் எப்படி தெரியுமா, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். யாராவது வறுத்து பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவேன். பூண்டு இருக்கு, விலை கேட்கலாம். மௌசி கசதியில் ஐம்பது ரூபா கால் கிலோ வாங்கிக்கலாம். பூண்டே இல்லை, இப்போது நான்வெஜ் எதுவும் பண்ண பூண்டு இல்லை, வாங்கிக்கலாம். இந்த பாட்டியின் தங்கத்தை மாதிரி இருக்குது. ஐயா அழகழகான மங்கள் சூத்திரம் வச்சுருக்காங்க, குட்டி பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாங்க நான் வாங்குறதே கிடையாது, வாங்கினாலும் வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பழம்னா ரொம்ப விலை அதிகம். என் வீட்டு பக்கத்துல கேட்கவே வேண்டாம். எங்கள் ஃப்ரூட்டுக்கார் ஊருக்கு போயிருக்காரு, எப்போ வராரு தெரியல. இங்கே மழைக்கு ஏற்ற செப்பல்லாம் வச்சுருக்காங்க, நல்ல செப்பலாக இருக்குது. ஆனால் என்கிட்ட செப்பல் ரெண்டு மூணு ஜோடி இருக்குது, அதனால் செப்பலமாக வாங்க வேண்டாம். Only four window shopping. Okay, இங்கே நம்ம தக்காளி விலை கேட்கலாம். மோசி டமாட்டர் கேசுதே? ஆ அப்பா, எண்பது ரூபா கிலோ. எங்கள் கடை பக்கத்தில் நாற்பது ரூபான்னு அன்றைக்கி அதிகம் அழுதுட்டு வந்தேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாதிக்கு பாதி நமக்கு நஷ்டம். கேரட் கேசதியே
पंधरा पामासी.
கால் கிலோ வாங்கிக்கிறேன். எங்கள் விஸ்கிக்கு கேரட்டே இல்லை வீட்டில். பதினஞ்சு ரூபா கால் கிலோ வாங்கிக்கலாம். விஸ்கிக்கு கேரட் முடிஞ்சு போச்சு. இங்கே தக்காளி வந்து பதினஞ்சு ரூபா கால் கிலோனா அறுபது ரூபா கிலோ.
हा,
பதினஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
तुम्ही काय घेणार आहे बाबा भाजीपाला?
சிக்கன் வாங்குற இடத்துல நாற்றம் தான் அடிக்கும். ஆனால் என்ன செய்ய, சிக்கன் வாங்கிட்டு போகலன்னு பையனும் இவரும் கொண்டு வருவார். ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிடலாம்.